உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய JOTHIDA AASAN YouTube channel வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி வக்கர பெயர்ச்சி பலன்களில் எப்படிப்பட்ட பலன்கள், கிரகனுடைய சஞ்சாரம், கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடவுள்ளதுங்க. ஏன்னா நேயர்களே, நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்து ஆள் வரும் ஆள் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஆடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் வீடியோ பார்க்குற அனைவரும் லைக் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிங்க. எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு ஒரு வீடியோ பண்ணுறதுக்கும் ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டு விதமாக இருக்குதுங்க. நீங்கள் லைக் பண்ணுற விதம். அப்போ மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜென்மசனியிலும் காத்திருக்கும் அதிர்ஷ்டம், நல்ல நேரம் ஆரம்பமாகும். மிஸ் பண்ணாயிடாதீங்க. இந்த சனி வக்கர பெயர்ச்சி 12 வீடுகளில் நமக்கு 12வது வீடாகவும் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மீனராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி வக்கர பெயர்ச்சி நடைபெறுக்குதுங்க. நிலைந்து ஆரம்பிச்சாரு. இந்த சனி வக்கர பெயர்ச்சியால் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் யோகங்கள் என்ன, யோக பலன்கள் என்ன, அதிர்ஷ்டங்கள் என்ன குறித்து இந்த வீடியோ பதில் பார்க்க இருக்கிறோம். சனி பகவான் அதாவது தற்போது மீன மழையில் அமர்ந்திருக்கிறார். மீனத்தோட மனையில் அமர்ந்திருப்பதால் காலச்சக்கரத்தினுடைய 12வது வீட்டில் சனி பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரையிலான சனி அதாவது வக்கரநிலையை அடைந்துள்ளார். வரும் 138 நாட்களுக்கு வக்கர நிலையில் இருந்து சனி பகவான் பலன்களை தர இருக்கிறார். இதுவரை சனி பகவான் கெடுதல்களை கொடுக்கின்றார். இதுவரைக்கும் நல்ல மாற்றத்தையும் நல்ல ஏற்றத்தையும் உங்களுக்கு தருவண்ணம் இருக்குது இந்த காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்திலும் நீங்கள் ரொம்ப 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 கவனமாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கை துணை மூலம் நல்ல ஒரு தகவல் வந்து சேர இருக்குதுங்க. வரும் வாழ்க்கை துணை விட்டு விடாதீங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏனென்றால் உங்களுக்கு வரக்கூடிய அந்த வாழ்க்கை துணை என்பது ரொம்ப ரொம்ப நீங்கள் எதிர்பார்த்து நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கன்னு யோசித்து பண்ணக்கூடியது இந்த காலகட்டம். அவசரப்பட்டு வார்த்தையை விட்டு மாட்டிக்காதீங்க. இந்த ஜூலை மாதம் 13ஆம் முதல் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வரையிலான 83 நாட்கள் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணம் செய்ய இருக்கிறார். அதேபோல் அக்டோபர் மாதம் 4ஆம் முதல் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரை குருவுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்க இருக்கிறார். அந்த வகையில் இந்த சனி வக்கர பெயர்ச்சி மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறது பார்க்குறோம். மீனராசி பலன்கள், வக்கர பெயர்ச்சி பலன்கள் 2025. மீன ராசிக்காரர்களுக்கு லாபம் விரயத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான்.
உங்கள் ராசிக்கு லக்னத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏழரை சனியில் ஜென்ம சனியாக சனி இருக்கிறது. மனதை செயல்படுத்த விடாமல் குழப்ப நிலையில் வைத்திருக்கும் இந்த வக்கர பயிற்சி ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டே இருக்கும் நிலையும் இருக்கிறது. தற்போது சனி வக்கரமடைவதால் கஷ்டங்களை பாதிப்புகளை கொடுத்து கொண்டிருக்கும் சனி இயல்புக்கு மீறி இனி நன்மைகளை கொடுக்க இருக்கிறார். உங்களுடைய ஆரோக்கியம் இருக்க போகிறது. அன்பார்ந்த மீனராசி நேயர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் இருக்க போகிறது. உங்களுடைய தனித்திறமையுடன் செயல்படும் காலகட்டமாக இருக்கும். முடிவெடுப்பதில் குழப்பமான நிலையில் இருந்தவர்கள் இனி சுறுசுறுப்புடன் தெளிவாக முடிவெடுத்து வேகமாக செயல்பட போறீங்க. அந்த விஷயங்களில் வெற்றியடையும் காலகட்டமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் இனி தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. நல்ல மருத்துவம் ஆலோசனை கிடைக்கும். மனதில் புதுவிதமான நம்பிக்கை உருவாகும். இனி வீறு கொண்டு செயல்படும் காலகட்டமாக இருக்குதுங்க இந்த சனி வக்கர பயிற்சி மீனராசி என்பதற்கு. முயற்சிகள் ஏதாவது புதுசாக பண்ணலாமா நம்ம சனி வக்கர பயிற்சியில்? இப்போ சனி பகவான் மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் நீங்கள் செய்யும் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்காமல் தடைகளை சந்தித்து தந்திருப்பீர்கள். இனிமேல் அந்த தடைகள் அனைத்தும் நீங்கி நினைத்த காரியங்கள் ஜெயமாகும் வரை உங்களுடைய வெற்றி வாகை சொல்லக்கூடிய இந்த வக்கர பயிற்சி நல்லா இருக்குங்க. பயணங்களால் ஆதாயம் அனுகூலம் கிடைக்க இருக்குதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் யாவும் கையெழுத்தாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்க இருக்குதுங்க. குடும்பம் எப்படி இருக்கு பார்க்கணும். இந்த சனி வக்கர பயிற்சியில் மீனராசி என்பவர்களுக்கு குடும்பம், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, புரிதல், பிரிதல் இல்லாமை போன்ற தன்மைகள் இனி மாறும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல், தன் மனைவி பிள்ளை என்ற எண்ணமும் தோன்றும். போட்டி பொறாமை பிடிவாதத்தில் உயர்ந்த விடுதலை பெறும் காலகட்டமாக அமைய இருக்குதுங்க. கூட்டாளிகள் கூட்ட தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர இருக்குதுங்க. கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், உறவு சார்ந்த விஷயங்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் தீரும் காலகட்டமாக இந்த காலகட்டம். குழந்தை பாக்கியம் இருக்க போகிறது. மீனராசி என்பவர்களுக்கு இந்த வக்கர பயிற்சி காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்து வைப்பவர்களுக்கு இனி குழந்தை பாக்கியம் கிடைக்க இருக்குதுங்க. லாபஸ்தானத்தில் இருக்கும் குரு சனி பகவான் குருவினுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது குழந்தை பாக்கியம் கட்டாயமாக கிடைக்க இருக்குதுங்க. அதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஒன்றிணைந்து ஏற்படுதல், தொழிலை விரக்தி திருப்தி இல்லாத தன்மை இருந்திருக்கும். அந்த நிலையெல்லாம் மாறப்போகுதுங்க. அந்த நிலை மாறி நீங்கள் நினைத்தது போல் நினைத்த விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடிய காலமாக இருக்குதுங்க. உங்கள் தொழில் பிரச்சனை இருப்பவர்களுக்கு நல்ல காலகட்டமாகும். தொழில் நன்றாக செயல் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டமாகவும் இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் நன்மை தரக்கூடிய மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குதுங்க. மீனராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாமல் நீங்கள் முடிவு எடுப்பது உங்கள் வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். உங்கள் மன மகிழ்ச்சி அடைவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. உங்களை தேடி, உங்கள் இல்லம் தேடி நாடி வரும் உங்களுடைய வாழ்க்கை துணை. அந்த வகையில் இந்த நிலை இனி, அதாவது தொழில் விரக்தி திருப்தி தன்மை இருந்திருக்கு. இனி அந்த நிலைமையெல்லாம் மாறி அற்புதமான காலகட்டமாக இருக்குதுங்க. தொழில் பிரச்சனை இருப்பவர்களுக்கு நல்ல காலகட்டமாகும். தொழில் நன்றாக சென்று கொண்டிருப்பவர்களுக்கு சிறு சிறு பாதிப்புகள் வாய்ப்பு உருவாகுவதால் கவனமாக இருப்பது நல்லது. புதிய வேலைவாய்ப்பு கிடைக்க இருக்குதுங்க. வேலையில் திருப்தியின்மை கொண்டே இருக்கும். வளைவு நெளிவு சுழிவோடு செல்வது நன்மை தரும் மாதம் இந்த வக்கர பயிற்சியாக இருக்குதுங்க. வெளிநாடு யோகம் எடுக்கலாமா இந்த மீனராசி என்பவர்களுக்கு? இந்த வக்கர பயிற்சியில் வெளிநாடு சென்று நிம்மதி இல்லாமல் இருப்பவர்களுக்கு இனி அந்த நிலைமை மாறும். வெளிநாடு வேலைவாய்ப்பு, செட்டிலாவது, தொழில் செய்வது போன்ற வெளிநாடு சார்ந்த அனைத்து விஷயங்களும் நன்மை உண்டாக இருக்குதுங்க. அழுத்தம் சுமையோடு இருக்கும். உங்களுக்கு இனி அதிர்ஷ்டமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரொம்ப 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 அருமையாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய நட்சத்திர சார்ந்து பார்க்கும்போது மீனத்தில் வரக்கூடியது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களெல்லாம் அடிமேல் அடி விழும். உங்களுக்கு இந்த ஆடியில் ரொம்ப வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு போக இருக்குங்க. தொட்டதெல்லாம் தங்கமாகும் காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்குங்க. பூரட்டாதி பொறுத்தவரைக்கும் எதிர்பாராத சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மனதை ரொம்ப கஷ்டத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டம். வாடியில் ஆட்டத்தை ஆரம்பிக்கும் கூடியது இந்த காலகட்டங்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் நீங்கள் எண்ணியபடி செயல் முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாக மாற போகிறீங்க. ஒரு வெகு நாட்களாக உங்கள் விஷயத்தில் ரொம்ப நீங்கள் தவறவிட்ட வாய்ப்புகள்லாம் திரும்ப மீண்டும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் மூலம் நல்ல மதிப்பு மரியாதையும் கிடைக்க இருக்குதுங்க. நீங்கள் செவி வழி சேவாக பயணமாக செய்ய போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு கண்ணில் தென்படும்படியான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கை துணை என்று நீங்கள் யூகிக்குமாக உங்களுக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் TNPSC போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ அயராது உழைத்தால் வெற்றி வாகை சூடுவதற்கான வாய்ப்புகளும் இப்போ இருக்க போதுங்க. இந்த வரக்கூடிய எக்ஸாமில் பயன்படுத்திங்க. உங்களுக்கு உங்களுடைய ஆட்டம் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு தெளிவாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. முடிஞ்சால் தப்பிச்சு பாருங்கள், அப்படிதான் சரிங்களா. அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மூன்றாவது நட்சத்திரம். இதில் கடைசி நட்சத்திரம் 27வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது. அங்கே ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் கோபத்தை குறைங்கள். ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பேசுங்கள். நீங்கள் உங்களுடைய உணர்வுபூர்வமான விஷயங்களில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த நல்லது. உடல் உபாதைகள் வந்து நீங்கள் இருக்குதுங்க. உற்றார் உறவினர் மூலம் நல்ல செய்தி ஒன்று வர இருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு நேரி நீங்கள் யார் என்று முடிவு செய்வதற்கான ஒரு இந்த காலகட்டமாக இருக்குதுங்க. சனி வக்கர பயிற்சியில் உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் நிர்ணயிப்பது இரண்டாவது சுத்தாக ஜென்ம சனியாக வரும்போது ரேவதி நட்சத்திரக்காரர்கள்லாம் ரொம்ப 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 நீங்கள் உடலை கொஞ்சம் சற்று பார்த்துருங்க. உங்களுடைய மனதிற்கு இணக்கமான சம்பவங்கள்லாம் நடக்க இருக்குதுங்க. உங்களுடைய வீட்டில் கூடிய தாய்மார்களுக்கு, அதாவது உங்களுடைய அம்மாவுக்கு கொஞ்சம் பார்த்துச்சு உடல் உபாதைகள் ஏற்பட்டுருக்குங்க. உங்களுடைய அதாவது இந்த காலகட்டம் அதாவது நல்ல விஷயங்களும் நடக்கும், கெடுதல் விஷயமும் நடக்கும். கலந்தவாறே சனி வக்கர விஷயமும் கலந்திருக்கிறார். இதிலும் அவசரப்படாமல் முன் யோசனை செய்து நீங்கள் ஒரு விஷயத்தை முடிவெடுங்கள். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை தரும் அந்த வக்கர பயிற்சியானது நல்லா இருக்குங்க. அதாவது வேலை பார்ப்பவர்கள் இந்த காலகட்டம், அதாவது அடிக்கடி உங்களுக்கு shift, over shift, night shift எல்லாம் பார்த்து பார்த்து உங்களுக்கு ரொம்ப டயர்டாக போகிறீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதாவது தூக்கமின்மை இல்லாமல் போகக்கூடாது. அதான் வேறு ஒன்றும் இல்லை. தூக்கமின்மை இருக்காது. சரியாக ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கக்கூடியது, ரெண்டு மனசோடு இருக்கிறது, அதாவது ஒன்று உள்ளே வச்சுட்டு ஒன்று வெளியே பேசுகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வர இருக்குதுங்க. உங்களுக்கு வெளிநாடு யோகம் உண்டு. உங்களுக்கு பார்த்தாச்சு. நேயர்களே, மீனராசி என்பர்கள் அதில் வரக்கூடிய முன்னேற்றம் பலன் தெரிஞ்சு கொண்டீங்க. உங்களுடைய பரிகாரத்தை பற்றி பார்க்கும்போது பக்கத்தில் உடைய சிவங்களுக்கு சென்று வாருங்கள். முருகப்பெருமானை தரிசித்து வாருங்கள். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எனவே மீனராசி என்பர்களும் இதில் வரக்கூடிய முன்னெச்சரிக்கைகளும் பொறுமையாக வீடு கட்டது முன்றைய அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நின்றுங்கள். நன்றி, வணக்கங்க.